அரசு ஆபீஸ்கள்ல லஞ்சம் கொடுக்காம எந்த காரியமும் சாதிக்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை இப்போ ரொம்பவே வேகமா அதிகரிச்சுட்டு இருக்கு. லஞ்ச வழக்குல தினைக்கும் ஒருத்தர் சிக்குனாலும் லஞ்சம் மட்டும் குறைய மாட்டேங்குது. உதாரணமா kamudhi தாலுகாவை சேர்ந்த ஒருத்தர் வாரிசு சர்டிபிகேட் கேட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்ணினார். வெரிஃபை பண்ணின தவசிக்குறிச்சி VAO Premanandan 4000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தா இப்பவே இங்கேயே சர்டிபிகேட் ரெடி, இல்லாட்டி இந்த ஜென்மத்துல உனக்கு சர்டிபிகேட் கிடைக்காதுன்னு மனுதாரரை வரவழைச்சு எச்சரிக்கை செஞ்சு அனுப்பினாரு. லஞ்சம் கொடுக்க விரும்பாத அந்த மனுஷன் நேரா ராம்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீஸ்ட பத்த வச்சாரு. பத்த வச்சுட்டியே பரட்டேன்னு அந்த மனுஷன் ஆழ் மனசு சொல்லுச்சு. போலீஸ் சும்மா விடுமா என்ன? உடனே அவர்கிட்ட ரசாயனம் தடவுன 4000 ரூபாயை கொடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த மனுஷன் நேரா விஏஓவை தேடி போனாரு. லஞ்ச பணத்தை kamudhi SP traders உரிமையாளர் வடிவேல்ட்ட கொடுக்கணும்னு விஏஓ பொசுக்குன்னு சொல்லிப்புட்டாரு. சரிதான் விடுன்னு நெஞ்சு நிமிர்த்தி புயலென புறப்பட்ட மனுதாரர் லஞ்ச பணத்தை வடிவேல்ட்ட டபக்குன்னு கொடுத்தாரு. அப்போ ரகசிய போலீஸ் 007 போல் மறைஞ்சிருந்த லஞ்ச ஒழிப்பு போலீஸ்காரங்க கோழியை அமுக்குவது போல வடிவேலை அமுக்கி பிடிச்சு கைது செஞ்சாங்க. அடுத்ததா ஆபீஸ்ல ஹாயா உட்கார்ந்து வெட்டி கதை பேசிக்கிட்டு இருந்த விஏஓ பிரேமானந்தனை புறாவை அமுக்குவது போல எழ விடாம அமுக்கி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுனாங்க. அது சரி, எங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், பிரேமானந்தான்னு எப்படி அந்த ஆளுக்கு பேர் வந்துச்சுன்னு சக ஊழியருங்க கிட்ட போலீஸ் நைஸா விசாரிச்சாங்க. அதுவா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, லஞ்சம் கொடுக்காம அடம் பிடிப்பவங்களை பார்த்து தாம் தூம்னு தவி குதிச்சு எகிரி விழுவார். அதனாலதான் அவருக்கு தக்கதிமிதா தக்கதிமிதா பிரேமானந்தான்னு பேர் வந்துச்சுன்னு வரலாற்று உண்மையை ஊழியருங்க பொசுக்குன்னு போட்டு உடைச்சாங்க.